பார்க்கறதில்ல. லைக் போட்டுட்டேன், thank you. பிரா சைஸ் மெம்பர்ஷிப்பில் வந்து சொல்லட்டா? எனக்கு ஸ்கூலில் எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது உண்மையாகவே. என்னடா இவ ஏட்டிக்கு மூட்டிக்கா கேட்குறான்னு நினைக்காண்டா. எனக்கு உண்மையாகவே ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. நான் காலேஜ் போனது கிடையாது. நான் இருக்கேன். எதுக்கு மெம்பர்ஷிப் எப்போ போடுவை? ஜாயின் பண்ணால் போடுவேன். பொறுமை என்னது மகாலட்சுமி, என்னது பொறுமை? பியூட்டி லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப்ல என்ன ஸ்பெஷல்? ஜாயின் பண்ணி தான் பார்க்கணும். இங்கிலீஷ் எப்படியா? அது சும்மா அப்படியே வராதான். மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு, ஜாயின் பண்ண விருப்பம்னா ஜாயின் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப நாள் ஆச்சு இப்படிலாம் வந்து பகலில் வந்து நான் லைவ் போட்டு. ஏண்டி தேவடியா? சரிடா, நீ பத்தினியா? ஓகேடா, அதோட இருடா. உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் பத்தினி அப்படி தானே? என்னுடைய பெயர் வந்து நதியா. நீங்கள் முகத்தை காட்டுங்க. இப்போ என்னத்தை காட்டுறேன்? மயிரையா காட்டுறேன்? முகத்தை தான் காட்டுறேன். என்ன கேள்வி புண்டை? சாப்பிட்டியா தங்கம்? இல்லைம்மா, இனிமேல் தான் சாப்பிடணும். Instagram no reply. Membership join பண்ணவங்களுக்கு மட்டும்தான் Instagram video call and audio call. Gold membership join பண்ணுங்க. கோல்டு ஆன்டி கோல்டு ஜாயின் பண்ணவங்களுக்கு தான். உங்கள் உதட்டை கடிச்சு நேற்று போட்ட மெம்பர்ஷிப்பு வரல. நேற்று என்ன மெம்பர்ஷிப் போட்டால் உங்களுக்கு க்ரீன் ஆல்லாம் இருக்கும். சூப்பர் ஸ்டிக்கர் எதுவும் பண்ணிட்டீங்களா என்னமோ தெரியலையே.
Hi baby. மெம்பர்ஷிப்பில் என்ன காட்டுவ? ஜாயின் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஏன்னா பர்சனல் லைவில் தான் வரணும். இது வந்து ப்ரைவேட், இப்போ இது வந்து பப்ளிக் லைவ். இன்ஸ்டா ஐடி சொல்லுங்கள். பியூட்டி ரெண்டாயிரத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு. அது உங்கள் பேபியா? இல்லை வாடகைக்கு வாங்கிட்டு வந்து ஆட்டிக்கிட்டு இருக்கேன். சூப்பராக இருக்கீங்க. Thank you.